வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது செல்வி கார்த்திகை ஜோதி. இஞ்சிமேடு பெரியமலை சிவன் ஆலயத்தில் 108 பெண்கள் பால்குடம் எடுத்து ஊர்வலம் வந்தனர். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த இஞ்சிமேடு பெரியமலை சிவன் ஆலயத்தில் 108 பெண்கள் பால்குடம் எடுத்து ஊர்வலமாக மலை மீதுள்ள திருமணிச்சேறை உடையாருக்கு பால் அபிஷேகம் செய்தனர். இஞ்சிமேடு பெரியமலை திருமணி நாயகி சமேத திருமணிச்சேறை உடையார் சிவாலயத்தில் 25ஆம் ஆண்டு திருவிழா முன்னிட்டு காலையில் ஸ்படிக வினோத விநாயகர், வள்ளி தெய்வானை முருகன், சுந்தரர், திருநாவுக்கரசர், நந்தியதேவன், திருமணிச்சேறை உடையார், திருமணி நாயகி ஆகிய சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. உலக நன்மைக்காகவும் மழை வேண்டியும் விவசாயம் செழிக்க சிறப்பு யாகமும் 108 பெண்கள் பால்குடம் சுமந்து இஞ்சிமேடு பெரியமலையை வலம் வந்து மலை மீதுள்ள திருமணிச்சேறை உடையாருக்கு பால் அபிஷேகம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் சுவாமியும் அம்பாளும் பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். தவத்திரு சிவயோகி ஐயார் பெருமாள் சாமிகள், அருள்வாக்கு நாயகி லலிதாம்பிகை ஆகியோர் பக்தர்களுக்கு ஆசி வழங்கினர். அருள் செல்வர் சிவமுத்து மற்றும் தனபால் அடிகளார் குழுவினரின் திருவாசகம், திருப்புகழ், திருமந்திரம் ஓதப்பட்டது. G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.